மற்றொரு உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். nilagiri மாவட்டம் குன்னூரில் மூன்று கூண்டுகள் வைத்தும் சிக்காமல் வனத்துறைக்கு கரடி ஒன்று போக்கு காட்டி வருகிறது. இதனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளின் கதவுகளை உடைத்து கரடி சேதப்படுத்தியதால் அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். கரடியை பிடிக்க கூண்டுகள் வைத்தும் ட்ரோன் மூலம் கண்காணித்து வரும் nilagiri மாவட்ட வனத்துறையினர் தற்போது கூண்டுகள் வைத்தும் கரடி சிக்காமல் போக்கு காட்டி வருகிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். சிவகுமார், இது குறித்தான விவரம்.
ஸ்ரீதர், nilagiri மாவட்டம் Coonoor சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக கரடிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. குறிப்பாக உணவு மற்றும் குடிநீர் தேடி குடியிருப்பு பகுதியை நோக்கி வருவதால் வந்து பொதுமக்கள் வந்து பெரிதும் வந்து அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் Coonoor பெட்போர்ட் பகுதியில் உள்ள சிம்ஸ் பூங்கா, டிஎம்எஸ் காலனி, உப்பாசி, கோட்டாட்சியர் குடியிருப்பு போன்ற இடங்களில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளின் கதவுகளை உடைத்து உணவுப் பொருட்களை எடுத்து சென்றதாலும் கதவுகளை உடைத்து சேதப்படுத்தினாலும், மேலும் வந்து உப்பாசி பகுதியில் உள்ள குடும்ப கட்டுப்பாட்டு மருத்துவமனையின் கதவை உடைத்து சேதப்படுத்தியால் இந்த கரடியை பிடிக்க வந்து மூன்று கூண்டுகள் வந்து அந்த பகுதியில் வந்து வைத்துள்ளனர். இரவு முழுவதும் வந்து ட்ரோன்கள் மூலமாக கண்காணித்தும் மயக்க ஊசி செலுத்த பிடிக்க கோவை மற்றும் முதுவை முதுமலை கால்நடை மருத்துவர்கள் தயார் நிலையில் உள்ள நிலையில் கூண்டில் சிக்காமலும் ட்ரோன் கேமராவில் சிக்காமல் வந்து வனத்துறைக்கு வந்து போக்கு காட்டி வருகிறது. எனவே வந்து வனத்துறையினர் வந்து விரைவில் வந்து அந்த கரடியை பிடித்து வந்து பொதுமக்கள் வந்து நிம்மதியாக இருக்க வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மக்கள் அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி சிவகுமார்.